வணக்கம், welcome to Layas naturals and herbals கார்டனுங்க. இன்றைக்கி வீடியோவோட ஆரம்பத்துலேயே பார்த்தீங்கன்னா, போன வாரம் நான் போட்டிருந்த விதைகள்லாம் ஜம்முன்னு வந்துருச்சுங்க. விதைகள் முளைச்சி வர்றதை பார்க்குறக்கே நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வந்து எதுவுமே முளைக்கல அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஐயோ என்னடா இது போட்ட விதையெல்லாம் வரலையே அப்படின்னு ரொம்ப கவலையாக இருக்கும். ஆரம்பமே நம்மளுக்கு வந்து முளைப்பு சரியாக வரல, விதைகள் வரல அப்படின்னாலவே கொஞ்சம் செடி வைக்கிறதுல இருக்கிற ஆர்வம் போயிடும். ஆனால் அப்படி இல்லாமல் இந்த தடவை எனக்கு தக்காளி, வெண்டைக்காய், புடலைன்னு சூப்பராக வந்து விதைகள் எல்லாம் நல்லா முளைச்சி வந்தது பார்த்துன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இன்றைக்கி தோட்டத்தில் இருந்த கொஞ்சம் வெள்ளை முல்லையை வந்து எடுத்துகிட்டு தோட்டத்துக்கு தண்ணி விடுறதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். நான் வந்து பாரில் அப்படியே வந்து போகிற மாதிரி விட்டுருவேன். அப்புறமா பார்த்திங்கன்னா களை வரும்போது அப்படியே எடுத்து எடுத்து கொத்தி விடுற மாதிரி அப்படி தான் பண்ணியிருக்கேன். மழை பேஞ்சு பேஞ்சு நம்மளோட பாறைலாம் ரொம்ப மட்டமாயிடுச்சு. தண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா சில நேரம் பாறையிலேருந்து வெளியே வர மாதிரி கூட ஆயிடுச்சுங்க. இன்னும் வந்து நம்ம அறுவடையெல்லாம் முடித்த பின்னாடி பாத்திகள் புதுசாக போட்டு விடணுங்க. இப்போ நான் காமிக்கிறது வந்து நம்ம தோட்டத்தில் தக்காளிகள் கொஞ்சம் வந்திருக்குங்க. நல்லாவே பழுத்துருச்சு. தண்ணி விட்டுனே ஈரம் தாங்காமல் செடிகள்லாம் வந்து காயோட கணத்துக்கு அப்படியே சாய ஆரம்பிச்சிருச்சு. சாஞ்ச செடிகளை அப்படியே சப்போர்ட் கொடுத்து பக்கத்தில் இருக்கிற செடி மேலே ஒன்று ஒன்று தூக்கி வச்சு விட்டுட்டு இருக்கிற தக்காளியை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளிகள் எடுத்தாச்சுங்க. காரமணி நான் வந்து பூச்சி ரொம்ப அதிகமாக இருக்குன்னு கவலைப்பட்டேன். இப்போ பூச்சி எல்லாம் போயிடுச்சுங்க. 2 மழை தட்டி எடுத்ததில் அந்த அசிங்கி பூச்சி எல்லாமே அதுவே தானாக போயிடுச்சு. காராமணி நல்லா வந்து குட்டையிலையும் வந்து எந்த பூச்சி இல்லை. நீல காராமணியும் நல்லா சூப்பராக தட்டக்காய் சொல்லுவாங்க நாங்கள். அது நாளைக்கு சமையலுக்கு நான் அதான் எடுத்துக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மிதிப்பாகலில் மறுபடியும் சூப்பராக காய் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அங்கங்கே நிறைய பிஞ்சும் வச்சுருக்கு. அப்புறம் வெள்ளை பாவக்காவும் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், வெள்ளை பாவக்காய் எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. பாவக்காய் கசப்பாக இருந்தாலும் அதோட அழகை பார்த்து ரசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெள்ளை கலராக இருந்ததுனால. கீழே இந்த கொடி அப்படியே சப்போர்ட் இல்லாமல் கீழே போயிட்டுருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா பிஞ்சு நிறைய வச்சுருக்குதுங்க. பூவும் நிறைய வச்சுருக்குது. இது என்னோடய உரக்குழிங்க. நான் என்னோடய சமையலோட வேஸ்ட்டு, அப்புறம் தோட்டத்தில் இருக்கிற காஞ்ச இலத்தலை அப்படின்னு சொல்லிட்டு 2 வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு உரக்குட்டு ரெடி பண்ணி பண்ணி அது வந்து மண்புழு உரம் ஒரு கை போட்டு விட்ருவேன். சூப்பராக அதுவே வந்து உரம் தயாரிச்சுட்ருங்க. நாம் ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. சும்மா அப்படியே வந்து கார்டன் மண்ணு கூட கொஞ்சம் ஒரு கை மண்புழு உரம் போட்டு நம்மளோட கிச்சன் வேஸ்ட்டை போட்டு மாற்றி மாற்றி கிளறி விட்டுட்டே இருந்தால் சூப்பராக நம்மளுக்கு உரம் ரெடி ஆயிருங்க. இன்றைக்கி நான் வந்த நேரமே பார்த்திங்கன்னா ஒரு 6:15க்கு மாதிரி இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் வெளிச்சம் பத்தாம மாதிரி தான் இருக்குங்க. வேறு வழியில் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருட்டு நேரத்துக்கு தான் வந்திருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம முல்லைச்செடியில் ஒரு இலை சுருட்டு நோய் மாதிரி ஏதோ ஒன்று செடிக்கு வந்திருந்ததுங்க. வெட்டி விட்டேன். மறுபடியும் அந்த 2 கொம்பில் மட்டும் அதே மாதிரி தலையுது. மற்ற பக்கம்லாம் நல்லா மாறிடுச்சுங்க. இலை நல்லா வந்திருக்கு, பூக்களும் விட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம க்ரோ பேக்கில் இருக்கிற செவ்வந்திலையும் சின்ன சின்ன மொட்டுக்கள் வந்துட்டுருக்கு. கேரட் செடி சாயாமல் தண்ணி வந்து கொஞ்சம் மெதுவாக விடணுங்க. நம்மளோட இந்த பக்கம் இருக்கிற க்ரோ பேக்கில் இருக்கிற காலிஃப்ளவர், முட்டைக்கோசு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்துக்கிட்டுருக்கு. செடிகள் நல்லா விரிஞ்சு அழகாக வந்துட்டுருக்கு. காய் விடுற ஸ்டேஜுக்கு வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு போட்டு விடுறேங்க. இந்த பக்கம் வந்து பாட்டில் தான் கொஞ்சம் வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து களிமண்ணுங்கிறதுனால இந்த மாதிரி ஊட்டிக்காய் வகைகள்லாம் வந்து கொஞ்சம் மண்ணில் நல்லா வருமா அப்படிங்கிற சந்தேகத்தினால நான் க்ரோ பேக்கில் போட்டுட்ருக்கேங்க. இந்த பாரில் இருந்து நம்மளோட ஸ்ட்ராபெரி கொய்யா வந்து மறுபடியும் நல்லா தழைஞ்சிட்ருக்குங்க. 2-3 பூ வச்சுருந்தது, பூ ஃபுல்லாமே உதிர்ந்து போயிடுச்சு. மறுபடியும் இப்போ ஏதோ வருது, அது பூவா இல்லை புது இதான்னு எதுவும் தெரியலங்க. கொஞ்சம் வளர்ந்தாதான் இந்த செடியை பற்றி தெரியுது. இந்த பக்கம் இந்த 3 பாருக்கும் தண்ணி விட்டுட்டு, பாரிஜாதம் ஏற்கனவே தண்ணி அதிகமாக போனதுனால கொஞ்சம் வெள்ளை அடிச்சிட்ருக்குதுங்க. பாரிஜாதத்துக்கு தண்ணி கம்மியாக தான் விடணும். நம்மளோட ஆரஞ்சில் பாருங்கள் நிறைய காய்கள் வந்திருக்கு. குட்டி குட்டியாக நிறைய காய்கள். இது ஓரளவுக்கு இந்த காய் நல்லாவே வளர்ந்துருச்சுங்க. இந்த ஆரஞ்சு கொஞ்சம் உருவம் வந்துருச்சு. மற்றதெல்லாம் இன்னும் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. இந்த ஆரஞ்சு செடியில் வந்து நிறைய பூ வச்சுருந்தது, ஆனால் வந்து உதிர்ந்துருச்சுங்க. காயாக மாறினது ஒரு 50 பூ இருக்குன்னா ஒரு 20 காய் மாதிரி மாறியிருக்கு. மற்றதெல்லாம் விழுந்துருச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா செவப்பு கொடி பசலைக்கீரை 2 நாற்று சூப்பராக வந்திருக்குங்க. பெரிய பசலைக்கீரை கொடி ஒன்று நான் இங்கே வச்சுருந்தேன். அந்த கொடி செத்துருச்சு. சரி அவ்வளோதான், இனி பசலைக்கீரையை நான் அந்த கொடியை வந்து பிச்சு தூக்கி வீசிட்டு நானும் மறந்துட்டேன். பார்த்திங்கன்னா புதுசாக 2 பேர் சூப்பராக வந்திருக்காங்க. சங்குப்பூவில் பீர்க்கங்காய் புடலங்காய் எல்லாம் வந்து சங்குப்பூவையும் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஏன்னா சங்குப்பூ ரோஸை சுற்றிட்டுருக்கும், சிறகவரை ஒரு பக்கம் சுற்றிட்டுருக்கு. எப்படியோ சுற்றி கித்தி எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரட்டும் அப்படின்னு நானும் விட்டுட்டேங்க. இந்த பக்கம் நம்மளோட பன்னீர் ரோஸ் மறுபடியும் வெட்டி விட்ட பக்கம்லாம் சூப்பராக தலையுதுங்க. ஏற்கனவே நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் கொடுத்துட்ருக்கு. கொஞ்சம் உரம் வச்சு நம்ம இதுக்கு வேலை பார்த்தா கண்டிப்பாக செடிகள் வந்து ஜம்முன்னு பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருதுங்க. ஏதாவது ஒரு உரம் நம்ம 15 நாளைக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா வந்து பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். ரொம்ப சாய்க்க முடியலங்க. சிறகவரையோட கொடிகள்லாம் சாய்க்கவே விட மாட்டேங்குது. நான் எப்படியோ பூவை எடுக்கிறதுக்காக கொஞ்சம் சாய்ச்சிட்டு 3 பூ பூத்திருந்தது. சாயந்தர நேரங்கிறதுனால நல்ல மனம் வந்து வீசிகிட்டு இருந்ததுங்க. அதை அந்த விரிஞ்சிருந்த பூவை மட்டும் பார்த்து எடுத்துட்டேன். பாருங்கள், சூப்பரான கலர். இன்னும் கொஞ்சம் விட்டால் ரொம்ப விரிஞ்சிரும். சோளக்கருது நல்லாவே ஆயிடுச்சு.
ஒரு கருதை லேசாக விரித்து பார்த்தேன், ஏன்னா எனக்கும் பதம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா மணி மணியாக சோளம் வந்து வந்திருக்குங்க. ஒரு 10 கருதுக்கு சூப்பராக இருக்குது. கட் பண்ணி எடுத்தோம்னா நம்ம நல்லா வந்து சுடு தண்ணியில் போட்டு மக்காச்சோளம் சாப்பிடலாம். மூடி வச்சாலும் அது மூட மாட்டேங்குது, ஓரளவுக்கு முத்தி போச்சுங்க. சிறகவரை எப்போ போல் மறுபடியும் காய்ப்பு தொடங்கிடுச்சுங்க. சிறகவரை பந்தலில் ஏறி தான் நம்மளுக்கு வந்து கொடுக்கும். நம்ம ஒரு பந்தலில் வந்து இதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்தோம்னா தான் சிறகவரை கொடி நல்லா வந்து படரும். இந்த கொடி நல்லா படர்ந்து இப்போ நம்மளுக்கு ரெண்டாவது சீசன் காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. போன சீசன்லேயே நம்ம சிறகவரை நல்லா எடுத்தோம். இந்த சீசன்லேயும் நல்லா கொடி விரிஞ்சு படர்ந்து நிறைய பூக்கள் வச்சுருக்குதுங்க. சிறகவரை வந்து நல்ல மருத்துவ குணமுள்ள ஒரு காய். இது வந்து கடையிலலாம் அவ்வளோ கிடைக்காதுங்க. நீங்களாக இந்த மாதிரி வளர்த்தி சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல நாட்டு காய்கறிங்க. இந்த பக்கம் நான் ஒரு 2 மல்பெரி கட்டிங் எக்ஸ்ட்ரா போட்டு வச்சுருந்தேன். அதையும் நட்டு வச்சு ட்ரிம் பண்ணி விட்டுருந்தேன். அதுலேயும் காய்கள் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ரொம்ப நேரமாக தோட்டத்தில் தண்ணி விட்டுட்டே இருக்கேன். சரி, நின்றுட்டே இருந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு இலந்த பழம் கீழே விழுந்திருந்தது. அப்படியே தண்ணியில் கழுவி எடுத்து சாப்பிட்லான்னு எடுத்தாச்சுங்க. இந்த பக்கம் சிறகவரை கொடியில் அப்படியே வந்து மற்றதெல்லாம் சிக்கிட்டு இருந்தது. அதையெல்லாம் கொஞ்சம் நல்லா தள்ளி எடுத்து விட்டுட்டு பாருங்கள், உங்களுக்கு அந்த இலந்த பழம் தெரியுதுங்களா? ஒரே ஒரு இலந்த பழம் ரெண்டாவது சீசனோடது கீழே விழுந்திருந்தது. அதையும் மட்டும் எடுத்துக்கிட்டேங்க. பச்சை குண்டு கத்திரி வந்து நம்ம நிறைய அறுவடை பண்ணிட்டோம். செடி முடிய போகிற சீசனுங்க, அவ்வளோதான். பாதி செடி வந்து காஞ்சி போச்சு. 1-2 காய் வந்து விட்டுட்ருக்குதுங்க. இந்த பக்கம் நம்மளோட சுண்டைக்காய் ட்ரிம் பண்ணி விட்டுட்டோம். இப்போ தான் கொஞ்சமாக தழைஞ்சு வந்துட்டுருக்குது. இந்த இதில் அந்த பப்பாளி நான் வந்து வெட்டி எடுத்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மற்ற செடிகளுக்கு கொஞ்சம் தண்ணி விடணும். நல்லாவே இருட்டிடுச்சுங்க. இனி கொஞ்ச நேரத்தில் நான் ஒரு 10-15 செடிகளுக்கு விட்டுட்டு அந்த சைடு நகரணும். ஸ்டார் ஃப்ரூட்டு வெட்டி விட்டது இப்போ தான் வந்து நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்குது. பூக்கள் காய்கள் இன்னும் ஒன்றும் வைக்கலைங்க. நல்லா வந்து இருட்டிடுச்சு. அவ்வளோதாங்க. முக்கால்வாசி வந்து எல்லாத்துக்கும் தண்ணி விட்டுட்டேன். நல்லா இருட்டிடுச்சுன்னா நம்மளுக்கு கொசுக்கடி இங்கே ரொம்ப தாங்க முடியாதுங்க. தோட்டத்தில் ஓரளவுக்கு தண்ணி பாய்ச்சியாச்சுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.